முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுறேன். நான் யூகேலேருந்து பேசுறேன். தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் எமோஷ்னலான வீடியோ தான் ஆக்சுவலி. ஸோ மிரக்கல் எப்பவும் போல இருக்கு. கடைசி பார்ட்டு ஃபுல்லாக மிரக்கல் தான். இப்போது இதில் என்ன இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்னா, தம்ப்நெயில நீங்கள் பார்த்த மாதிரி எந்த velmaaral பூஜையில் எங்கே நீங்கள் 3000 புக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அந்த டீட்டெயில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு அடுத்தது நீங்களே உங்களுக்கு எல்லாமே சுற்றி போட்டுக்கிற விதமாக இது வரைக்கும் நீங்கள் thiruppugazh புக்கு வாங்கினது படிக்கும் நன்கொடை அளித்ததுலேருந்தும் இந்த ஒரு 3 மாதமாக மட்டும், நான் சொல்கிறது இந்த 3 மாதமாக, அதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் நான் கணக்கிலேயே சேர்க்கல. இதில் வந்து நன்கொடை நீங்கள் எங்கெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நீங்களே சுற்றி போட்டுக்கோங்க. அது 3வது பாட்டு எல்லாத்துக்கும் காரணமான அருணகிரியார் அவர் எழுதின அந்த thiruppugazh புத்தகம் வந்து இப்போ 4 மாசமா நம்ம அதுக்காக வேலை செஞ்சுட்ருக்கோம். எல்லாரும் வாங்கி பல மிரக்கல் நடந்துட்டுருக்கு. இருந்தாலுமே எனக்கு உள்ள ஒரு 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 குறையா ஒரு விஷயம் இருந்தது. ஒரு இறுக்கமான ஒரு விஷயமா ஒரு 4-5 மாசமாவே இறுக்கமாக டைட்டாக அது ஹோல்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அருணகிரிநாதருடைய வெளிப்படையான ஆசீர்வாதம் கிடைக்கலையே அப்படின்னு அது கிடைச்சிருச்சு. என்ன மிட் நைட்டில் நல்லா கதறி அழுக விட்டார். ஸோ அது வந்து 3வது பார்ட்டாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் வரப்போகிற செக்மெண்ட்ஸ் நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நாங்கள்லாம் ஒரு Real Sai Miracles RSM குடும்பம் அப்படின்னு நாங்கள் எங்களையே சொல்லிப்போம். இந்த குடும்பமாக சேர்ந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ எங்களோட நீங்கள் தாராளமாக இணைஞ்சுக்கோங்க. இன்னும் நெடுநாள் நின்று நிறைய பேர் வந்து இந்த பயணத்தில் வந்து சேர்ந்து நம்ம ஒன்றா பயணிக்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். சரி, எந்த velmaaral பூஜையில் இப்போ வந்து நம்ம புக்கு கொடுக்க போகிறோம்? இப்போது மதுரையில் நடக்க போகிற 16ஆம் தேதி நடக்க போகிற நம்ம எல்லோருக்கும் மிக பிடித்தமான ஆன்மீக பேச்சாளர் திரு விஜயகுமார் சார், அவங்க குகன் அருள் சேனல், அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் போய் velmaaral பூஜை பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா? ஸோ அவருடைய அந்த பூஜையில தான் வந்து நம்மளுடைய சார்பாக வந்து ஒரு 3275 புக் வந்து நம்ம நன்கொடை பண்ணியிருக்கோம். அந்த பூஜையில கலந்துக்கிற எல்லாருக்கும் வந்து I think தாம்பூலத்தில் வச்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பரிசாக இலவசமாக கொடுக்கப்படுகிறது. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு 3-4 மாதம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம், நானும் விஜயகுமார் சார் டீமும். ஸோ இது இனிஷியலாக வந்து திண்டுக்கல்ல கொடுக்குறதா இருந்துச்சு புக்கு. அப்போ வந்து சார் வந்து யூஎஸ்ல இருந்தார். அப்போ தான் முதல்ல அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இது மாதிரி புக்கை பற்றி எல்லாமே சொல்லி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்ச நாள் தான் டைம் இருக்குன்னு ஈரோடில் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா அதை தான் மாற்றி இப்போது நாங்கள் வந்து மதுரையில் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி சார் வந்து புக்கை பார்த்தாரு. ஆக்சுவலி எங்கன்னா காரைக்கால் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துங்களா, அப்போ வந்து திருச்சியில் வந்து இந்த ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு காரில் வந்து காரைக்கால் போகும்போது ஃபுல் ஜேர்னியும் நம்ம புக்கு தான் படித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து புக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசார பாராட்டினார். அப்புறம் அந்த புக்கு யார் கைக்கெல்லாம் போச்சு அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ மதுரை பூஜையில் கண்டிப்பாக வந்து குகன் அருள் சேனலில் சார் வந்து அது ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் மாதிரி மோஸ்ட்லி இன்றைக்கே இருக்கும். ஜென்ரலி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி பண்ணிட்டாங்களான்னு நான் செக் பண்ணல. ஸோ நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு அந்த மதுரை அந்த சைடு இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவருடைய அந்த அந்த ஃபங்ஷனுக்கு வந்து நீங்க ஏதோ ஒண்ணு அன்னதானம் இது மாரி எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அந்த நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். நீங்க வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருந்தாலும் நீங்க அந்த பூஜைக்காக குடுக்கலாம். ஸோ இது வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ உங்களால முடிஞ்சா அது நீங்க பதிவு பண்ணிட்டு அந்த பூஜைக்கு போக முடிஞ்சுது அப்படின்னா, கண்டிப்பா நம்மளோட புக் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப ஏன்னா எனக்கு ரொம்ப இது நீண்ட நாள் ஆசையா இருந்தது. புக்கு போட்டு ஆரம்பத்துலேருந்தே எனக்கு வந்து அந்த ஃபங்ஷன்ல வந்து எல்லோருக்கும் வர எல்லோருக்கும் கொடுக்கணும்னு ஆசையா இருந்தது. ஏன்னா அங்க velmaaral படிக்கிறவங்க, thiruppugazh velmaaral நம்புறவங்க தான் அந்த ஃபங்ஷனுக்கு வருவாங்க. 101% வந்து அப்படிதான் வருவாங்க. ஸோ அந்த அந்த குரூப்புக்கு புக் போனால் அவங்க படிப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. ஸோ சாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்ப்பாங்களா அப்படின்னு தெரியல. ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஸோ ஒருவேளை பார்த்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. தனிப்பட்ட முறையிலையும் அவருக்கு நான் தெரிவிச்சுக்கிட்டேன் இப்படி ஒரு அனுமதி அளித்ததுக்கு. ஸோ இதுக்கு நம்ம ஸ்பெஷல் எடிஷனாக தான் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உள்ள கவரில் பார்த்தீங்க அப்படின்னா சாரோட velmaaral அறக்கட்டளை, velmaaral சேவா அறக்கட்டளை அவங்களோட இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே அந்த விழா பற்றி அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அட்டையில் வந்து பிரிண்ட் போட்டு ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி பண்ணி பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். அடுத்தது நான் வந்து செகண்ட் பார்ட் என்னென்னா, ஸோ நம்ம thiruppugazh புக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். இந்த புக் வந்து ஒரு காசுக்காக நம்ம விற்கிறோம், ஆனால் இது வியாபார நோக்கம் கிடையாது. எனக்கு நான் அதுலேருந்து ஒரு ரூபா கூட எடுத்துக்க போகிறது கிடையாது. நீங்கள் தர்ற அந்த காசெல்லாம் பிரிண்டிங், டிரான்ஸ்போர்ட், அந்த இதர செலவுகள் எல்லாமே போக மீதி இருக்கிற அந்த லாபத்தொகையானது நற்காரியத்துக்கு தான் போக போகுது, புண்ணிய காரியத்துக்கு போக போகுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் எங்கே என்ன போயிருக்கு அப்படிங்கிறது வெகு சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுடைய காசு எங்கே போயிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. திருவண்ணாமலையில தீபாவளிக்கு 300 சாதுக்களுக்கு அன்னதானம், இனிப்புடன் கூடிய அன்னதானம் 21,000 ரூபாய். அன்புதானே எல்லாம் செய்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சேது கூட இணைந்து நம்ம இப்போ 2-3 ப்ராஜெக்ட்ல நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஸோ அவர் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருப்பாரு, சிவலிங்கங்களுக்கு வந்து நிறைய நடு தோட்டத்துல காட்டுல இருக்கிற சிவலிங்கங்களுக்கு விளக்கே இந்த காத்துல வந்து விளக்கே எரியாது, இருட்டிலேயே டே அண்ட் நைட் பார்த்தீங்கன்னா இருட்டிலேயே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது விளக்கே இல்லாதவே இருக்க மாதிரி இருக்கும் சிவலிங்கங்கள். ஒரு 12 சிவலிங்கம் அவர் சொல்லியிருந்தாரு. அதுல 5, ஆக்சுவலி இங்கே 6ன்னு போட்டிருக்காங்க, தப்பு, 5 சிவலிங்கங்களுக்கு ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய். ஸோ 30,000 ரூபாய். தஞ்சாவூர்ல பொது மருத்துவமனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஏழைகளுக்கு வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு வந்து அருள் கஞ்சி அப்படிங்கிறது பிரசாதமாக வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர் திரு வெங்கடேசன் ஐயா அவர்கள், அவர் எனக்கு ஒரு வருஷமா தெரியும். ஸோ அவருடைய அந்த அருள்கஞ்சி தயாரிக்கிற அந்த இதுக்கு அந்த பாத்திரங்கள் வந்து தேவைப்பட்டது. அதுக்கு வந்து நம்ம புக் அமௌண்ட்லேருந்து 35,000 ரூபாய். இது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய் தனியாக நன்கொடை கொடுத்துருக்காங்க. அடுத்தது அன்புதானே எல்லாம் செய்து அந்த சேதுவோட இணைஞ்சு ஒரு முருகர் கோயில்ல பார்த்தீங்கன்னா அந்த திருமேனி வந்து சரியான ஒரு முறைப்படி இல்லாதனால அந்த ஊர்ல வந்து பலி எல்லாம் ஆயிட்டு இருக்கு, முருகருக்கு ஏதாவது செய்யும் போதே பலி எல்லாம் ஆயிட்டு இருக்குன்னு முருகர் அந்த கோயிலை மட்டும் எதுவுமே செய்யாம வருஷக்கணக்கில் அந்த மக்கள் வச்சிருந்தாங்க, பயத்திலேயே வச்சிருந்தாங்க. ஸோ சேது வந்து மிக தைரியமாக அந்த திருமேனி எடுத்து உருக்கி வேற ஒரு திருமேனி பண்ணி அதே மாதிரி இன்னும் உற்சவர் அப்புறம் வள்ளி தெய்வானை அந்த சிற்பங்கள் எல்லாமே பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் ரூபாய் அது மாதிரி பட்ஜெட் இருந்துச்சு. அது இல்லாம வந்து யூஎஸ்ல இருந்தும் வந்து ஒரு சகோதரி இதோட இணைஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக 2,01,000 ரூபாய் கொடுத்துருக்கோம்.
அப்புறம் திருநெல்வேலியில வந்து 8 எழுத்து பெருமாள் கோயில்ல வந்து கோசாலையில 950 பசுக்கள் வச்சு நடத்திட்டு வராங்க. அந்த பசுக்களுக்கு இந்த மழைக்காலத்துல தீவனம் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த தீவனம் வாங்குவதற்கு 1,00,000 ரூபாய். தூத்துக்குடி அண்ணாச்சி murugan அண்ணா. இந்த ஐயா வந்து இவர் ஒரு யூடியூப் சேனல், தூத்துக்குடி அண்ணாச்சி அப்படிங்கிறது யூடியூப் சேனல் பேரு. அவர் களத்துல இறங்கி பலவிதமான ஏழைகளுக்கு அவ்வளோ ஒரு சேவை பண்ணிட்டு வராரு. நிறைய வேலை வந்து அவ்வளோ உடல் உழைப்பை போட்டு அவர் பண்ணிட்டு வராரு. ஸோ காஞ்சிபுரம் போற வழியில இருக்கிற 3 கிராமம் இருக்கிற 60 குடிசையில் இருக்கும் ஏழை மக்களுக்கு போர்வை, குடிசையில வந்து மழை தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள ஊத்திட்டே இருக்கும். இவங்க ஓரமா குழந்தைகளோட ஒண்ணா உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து ஒரு கொடூரமான நிலைமையெல்லாம் இருக்கு. ஸோ அவங்களுக்கு தார்பாய், அதே மாதிரி அரிசி, பருப்பு இந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கு ஒரு 50,000 ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்கோம். அடுத்தது பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு சிவன் கோயில் கட்டுமானம். அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கிக் ஆஃப் பண்ண வைக்கிறதுக்காக 25,000 ரூபாய். கும்பகோணம் சிவன் கோயில் இது நான் சொல்லியிருக்கேன். நம்ம வந்து இது வீடியோ வழியாகவும் நன்கொடை எல்லாமே வாங்கியிருக்கோம். இன்னுமே கூட நன்கொடை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் கோயில் கட்டுமானம் போயிட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் வந்து மாசி மாதம் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு இது வரைக்கும் 3,00,000 ரூபாய். இன்னுமே பட்ஜெட் இருக்கு. பட் இது வரைக்கும் நம்ம 3,00,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். அப்புறம் இது இல்லாமல் சில பேருக்கு மருத்துவ செலவு, குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு, இது மாதிரி கும்பாபிஷேகம் குட்டி குட்டியாக வந்து ஒரு 4-5 பக்கம் சேர்ந்து ஒரு 24,000 ரூபாய். ஸோ இங்கே யூகேல பார்த்தீங்கன்னா, இங்கே புக் வச்சு நம்ம இந்தியாவில் என்ன பண்ணோமோ அதே மாதிரியே இங்கே யூகேல சேல் பண்ணோம். ஸோ அந்த அமௌண்ட்ல இருந்து பாதி வந்து சிவன் கோயில் கட்டுமானத்துக்கும், அதே மாதிரி மீதி வந்து பார்த்தீங்கன்னா யூகேல இருக்கிற murugan கோயில்களுக்கு நன்கொடையாக 70,000 ரூபாய். பழனியில் இருக்கிற கோசாலைக்கு, பழனி ஆண்டவனுக்கு அபிஷேகத்துக்காக பால் இங்கிருந்து தான் போகும். அந்த கோசாலை தீவனத்துக்காக இது வரைக்கும் 40,500 ரூபாய். அப்புறம் மூவச்சேரி அப்படிங்கிற ஒரு கும்பகோணம் சைடில் இருக்கிற மூவச்சேரின்னு ஒரு வயல் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிராமத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, ஷெட்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து மழையில் வரும்போது பார்த்தீங்கன்னா, மழை வரும்போது மக்கள் வந்து நனையிற மாதிரி ஒரு சூழ்நிலை, சரியாக உட்கார இடம் இல்லை அது மாதிரி. ஸோ தளம் போட்டு அந்த ஷெட்டு போடுறதுக்கு 50,000 ரூபாய். இது போட்டு முடிச்சாச்சு. போன வாரம் பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் வந்தது இல்லைங்களா? ஸோ அதை ஒட்டி இந்த வேலை நடைபெற்று முடிந்தது. அடுத்தது பாண்டிச்சேரியில் ஒரு murugan கோயிலில் பார்த்தீங்கன்னா திருட்டு போகுது நிறையா அப்படிங்கிறதுக்காக சுற்றி கிரில்லு போடுறதுக்காக ஒரு 10,000 ரூபாய். அதே மாதிரி அரச மரத்து murugan உக்கு நம்ம முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம்னு நினைக்கிறேன் நன்கொடை கொடுத்துருந்தோம் ஜனவரி பிப்ரவரி அந்த டைமில் அன்புதானே எல்லாம் செய்து அவர்களோட சேர்ந்து. ஸோ அந்த ஊர் மக்களுக்காக aadi kiruthikai யில் அன்னதானம் 20,000 ரூபாய். கோயம்புத்தூரில் உள்ள ஒரு சாய்பாபா கோயில் ரத யாத்திரைக்காக ஒரு 15,000 ரூபாய். ஸோ இது இல்லாமல் இப்போது விஜயகுமார் சாரோட அந்த வேல்மாறல் பூஜைகளோட அன்னதானத்துக்காக 25,000 ரூபாய். அப்புறமா இதுவரைக்கும் 4000க்கும் மேற்பட்ட thiruppugazh புத்தகங்கள் நன்கொடையாக அளிக்கப்பட்டுள்ளது. சாரோட அந்த பூஜை இருக்கிறது சேர்ந்து கணக்கே இல்லாத 5000 கூட இருக்கலாம். ஸோ நாங்கள் கணக்கே வைக்கல. நிறைய இடத்துல வந்து நன்கொடை கொடுத்துருக்கோம். இதில் நிறைய பேர் வந்து காசு மட்டும் அனுப்பிச்சிட்டு இது யாருக்காவது நன்கொடையாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி புக் எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2000 புக்கு, ஆக்சுவலி 2000 புக்குக்கு மேலே நன்கொடையாக வந்து என்னது பணமாக கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து அதை நன்கொடையாக மாற்றுவோம் அந்த மாதிரி. ஸோ அது மட்டுமே 2000 புக்குக்கு மேலே இருக்கும். ஸோ இப்போதைக்கு லிஸ்ட் இவ்வளோ தான். இதில் ஒரு 2-3 குட்டி குட்டியாக மிஸ் பண்ணியிருப்பேன் மேபி.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு 10,50,000 ரூபாய் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்லி. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவ்வளோ நீங்க பார்த்துருப்பீங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு இடத்துக்கு இது போயிருக்கு. பசுக்களுக்கு போயிருக்கு, ஏழைகளுக்கு போயிருக்கு, கோயிலுக்கு போயிருக்கு, கட்டுமானத்துக்கு போயிருக்கு, கும்பாபிஷேகத்துக்கும் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எல்லா விதமான நற்பணிகளுக்கும் இது போயிருக்கு. அப்படிங்கும்போது இதுக்கு நான் வந்து 3 பேரை முக்கிய காரணமாக சொல்வேன். உங்களுக்கு தெரியும் முதல் யாரு அப்படிங்கிறது. இது எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய தலைவர். சாட்சாத் நம்மளுடைய முருகப்பெருமான். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அத்தனையும் இதை வந்து இயக்கிட்டு இருக்காரு. அவர் தான் டைரக்டர் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நீங்க. உங்களுடைய பங்களிப்பு தான் உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயும் கிட்டத்தட்ட ஜப்பான்லேருந்து இந்த சைடு யுஎஸ் வரைக்கும் ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் தமிழ்நாட்டில் இருக்கிற கடைக்கோடி கிராமங்கள்ல இருந்து கூட வர்ற ஒவ்வொரு ரூபாயும் இன்று நன்கொடையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அது உங்களுடைய ரூபாய். இது எல்லாமே உங்களுடைய காசு. ஓகே. நீங்க இல்லாம, நீங்க வாங்காம, புக்கு வாங்காம, நீங்க ஜிபே பண்ணாம இதெல்லாம் வாய்ப்பே சாத்தியமே கிடையாது. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு நான் எங்கேயும் போக முடியாது. ஸோ அடுத்தது உங்களுடைய அந்த பங்களிப்பை நன்கொடையாகவும், புண்ணிய காரியமாகவும் மாற்றிய கடுமையாக 4 மாதமா உழைச்சிட்டு இருக்கிற ஆர்மி டீம் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஒருத்தங்க ஒரு ரூ. 100 ரூ. 120 ஜிபே பண்றது ஈஸி. ஆனா, இந்த பக்கம் அவங்களுக்கு புக்க கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பக்கம் அந்த ரூ. 120 வந்து ஒரு புண்ணிய காரியமா மாத்த வரைக்கும் அத பொறுப்பெடுத்து அக்கவுண்ட்ல வச்சு ட்ராக் பண்ணி இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒரு புக்கு வரல அப்படின்னு எவ்வளோ பேர் டென்ஷன் ஆயிருக்காங்க. அப்ப வந்து இவங்க எவ்வளோ டென்ஷன் ஆவாங்க, அந்த ட்ராக்கிங் பில்ல எவ்வளோ எவ்வளோ டென்ஷனோட தேடுவாங்க, அதுக்கு வந்து மாத்தி மாத்தி எவ்வளோ மெசேஜ் அனுப்புவாங்க அப்படிங்கிறது கண்கூடா நான் 4 மாசமா பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஆர்மி டீமின் அந்த உழைப்பு இதுக்கு பெரும்பங்கு வகிக்கிறது. உங்களுடைய பணம் எல்லாத்தையும் வந்து புண்ணிய காரியமா மாற்றியது அவங்க தான். ஸோ நீங்க வந்து அவர்களுக்காக நன்றியும் வாழ்த்துக்களையும் கண்டிப்பா நீங்க தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி என்னுடைய சார்பாக உங்களுக்கும் சரி, ஆர்மி டீமுக்கும் சரி, எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானின் முன்னிலையில் என்னுடைய மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் சரி, ஆர்மி டீமுக்கும் சரி, எப்பொழுதுமே அந்த முருகப்பெருமான் உற்ற துணையாக இருந்து நீங்கள் வேண்டுவனை அத்தனையும் வந்து நிறைவேற்றி, அவர் உங்களுடைய லைஃப் லாங்கும் வந்து கூடயே இருந்து உங்களுக்கு ஆசைகள் புரிய வேண்டும் என்று மனதார என்னுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு அணுக்களும் வேண்டிக் கொள்கிறது. யூடியூப் அப்படிங்கிறது ஒரு வருமானத்துக்கான ஒரு வழியா பார்க்குற இந்த உலகத்துல, இந்த மாதிரியும் கூட யூடியூப்பை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியும் வந்து வீடியோக்கள்னால வந்து பல விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னு முருகப்பெருமானும் நானும் நீங்களும் வந்து நிரூபித்த தருணம் இது அப்படின்னு சொல்லணும். அதுக்கு முழு முதற் காரணம் நீங்க தான். நீங்க கொடுக்குற அந்த ஆதரவு தான். நான் சொல்ற வார்த்தைகளை வந்து நீங்க மனமாற வந்து உணர்ந்து நம்புறதுனால தான் வந்து நீங்க இவ்வளோ புக்ஸ் வாங்குறீங்க, இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுக்குறீங்க. இதெல்லாம் மறுக்கவே முடியாது ஆக்சுவலி. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. நான் எதுவுமே செய்ய முடியாது. யோசிச்சு பாருங்க, நான் பாட்டுக்கும் நீங்க வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் பாட்டுக்கு தனியா உட்காந்து பேசிட்டே இருக்க வேண்டியதான். நீங்க கொடுக்குற அந்த ஆதரவு தான் வந்து என்னையும் இந்த இவ்வளோ தூரத்துக்கு வந்து டிராவல் பண்ண வச்சிருக்கு. ஸோ என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்ன இதுக்கு மேலே பேசினா அப்புறம் அழுதுருவேன். ஸோ 3வது சம்பவத்துக்கு போகலாம். ஸோ நான் சொன்ன மாரி அருணகிரிநாதரோட அந்த பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் வெளிப்படையா இதுவரைக்கும் கிடைக்கலையே அப்படிங்கிற அவரு கிட்டருந்து பூ விழுந்திருக்கு ஆக்சுவலி. பிகினிங்லேயே அது நடந்துருச்சு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. thiruppugazh புக்க கொண்டு போய் வச்சோனயே பூ விழுந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க வடபழனியில. அது ஒரு சம்பவம் இருக்கு. இருந்தாலும் அது எனக்கு பத்தல. இருந்தாலும் ஏதோ ஒண்ணு ஒரு குறையா இருக்க மாரியே ஒரு 4, 5 மாசம் வந்து அப்படியே ஒரு இறுக்கமா இருந்தது. அந்த சமயத்துல தான் இந்த சம்பவம் என்னை நடு இரவில் கதறி கதறி அழ வைத்தது. என்னாச்சுன்னா, சகோதரர் ஒருத்தங்க 25 புக்கு வாங்கியிருக்காங்க. ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சென்னை சேர்ந்தவங்க. புக் வந்துருச்சு. நைட் வந்திருக்கு. பார்சல் வந்து நைட் இந்த மாரி வந்திருக்குன்னு வீட்ல சொல்லியிருக்காங்க. சரி காலைல பிரிச்சுக்கலான்ட்டு அத அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில வச்சுட்டு தூங்க போயிட்டாரு. இப்போ அந்த பூஜை அறையில ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த பூஜை அறையில பார்த்தீங்கன்னா, ஒரு பார்சல் இருக்கா? அந்த ஏரோ மார்க் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதில என்ன அப்படின்னா, அது ஒரு கிளி பொம்மை. ஆக்சுவலா இது எப்படின்னா, ஒரு 6 மாசம் முன்னாடி ஏப்ரல் மாசத்துல சகோதரருக்கு இந்த கிளி பொம்மை ஆண்டாள் கையில இருந்து வந்த கிளி பொம்மை ஆக்சுவலி. ஸோ அது 6 மாசமா அங்கேயே தான் இருக்கு. அது வச்சது வச்சபடியே தான் இருக்கு. அந்த கிளினோனே கிட்டத்தட்ட நீங்க ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. சரி அது என்னன்னா, இப்ப நைட் இப்படி வச்சுட்டு போய் படுத்துட்டாரு. ஓகேங்களா? இந்த ஃபோட்டோ எடுத்தது அடுத்த நாள் காலையில. ஏன்னா thiruppugazh புக் ஓப்பன்ல இருக்கு. ஆனா வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாரி நம்ம காட்டியிருக்கோம். இப்ப 2 விஷயம். கிளி ஆண்டாள் கையில இருக்கிற கிளிக்கு வந்து உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வீட்ல கொண்டு வந்து வச்சாலுமே அது வந்து அந்த ஆண்டாளோட அம்சத்துல அது கிளிக்கு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முருகப்பெருமான் விஷயத்துல கிளின்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து அருணகிரிநாதர். முருகப்பெருமான் தோள்ல இருக்கிற கிளி வந்து அருணகிரிநாதர் தான். அந்த வடிவத்திலிருந்து தான் அவர் கந்தர் அனுபூதியும் பாடியிருப்பாரு. இப்போ சகோதரர் வச்சுட்டு தூங்கிட்டாரா? அவர் வந்து பார்சல் பிரிக்கவே இல்ல. கிளி கிளி இருந்தபடியே தான் இருக்கு. அடுத்த நாள் காலையில பாருங்க, அந்த கிளி எங்க வந்து படுத்திருக்குன்னு பாருங்க. புக்கு கிட்ட வந்து எப்படி படுத்திருக்கு பாருங்க. இத ஏன் நான் விழுந்திருக்குன்னு சொல்லாம படுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்னா, திரும்பியும் அந்த கிளி எங்க இருந்ததுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அது விழுந்திருந்தா, குப்புற கவுந்தடிச்சு விழுந்திருந்து, ஒண்ணு இப்படியோ லெஃப்ட்லயோ, ரைட்லயோ வந்து சாஞ்சிருக்கும். ஆனா, இது ஒரு 3, 4 வாட்டி ரொட்டேஷன் அடிச்சா மட்டும் தான் இந்த இடத்துக்கு வர முடியும். அது இந்த டைரக்ஷன்ல வந்து இப்படி படுத்திருக்கிற மாரி பொசிஷனுக்கு எப்படி வர முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. திரும்பியும் அந்த பழைய ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. நீங்களே பாருங்களேன். இது விழுந்திருந்தா இப்படி டவார்னு முன்னாடி சாஞ்சு விழுந்திருக்கணும். இல்ல இப்படி இந்த சைடு லெஃப்ட்லயோ திரும்பியோ அந்த சைடு லெஃப்ட்லயோ. அது எப்படி இங்கிருந்து ஒரு பெர்பெண்டிகுலரா ஒரு 90 டிகிரி ஷிஃப்ட் ஆகி இங்க வந்து படுத்திருக்க முடியும்? அதனால தான் சொன்னேன், அந்த கிளி வந்து புத்தகத்த பார்த்து புத்தகத்துக்கிட்டயே படுத்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதான். இது சகோதரர் காலைல எந்திரிச்சு பார்த்துட்டு ஆக்சுவலி என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவங்க வீட்ல இருக்கிறவங்க ஆல்ரெடி பார்த்துட்டே எழுப்பியிருக்காங்க. வந்து பாரு கிளி வந்து எப்படி இருக்கு பாரு, வந்து பாருன்னு எழுப்பியிருக்காங்க. பார்த்துட்டு சகோதரர் வந்து அழுதுட்டாரு. எனக்கும் வந்து அப்படியே ஒரு ரொம்ப எமோஷனலா போட்டிருந்தாரு. இத பார்த்தோனே எனக்கு வந்து அப்படியே சொல்லி இத்தன 4, 5 மாசமா அந்த அடக்கி வச்சிருந்த அந்த இறுக்கம் வந்து அப்படியே பர்ஸ்ட் ஆகி பார்த்தீங்கன்னா, மிட் நைட் அப்போ மணி 12:30 மணி இருக்கும்னு நெனைக்கிறேன். கதறி கதறி அழுக ஆரம்பிச்சுட்டேன். இத விட என்னன்னா 6 மாசமா அந்த கிளி இருக்கு. அது இப்போவோ போன வாரமோ, முந்தின வாரமோ கூட வரல. 6 மாசமா அங்கேயே தான் இருக்கு. ஒரு நாள் கூட அது ஆடுனதில்ல, அசைஞ்சதில்ல, கீழ விழுந்ததும் கிடையாது. அப்படி இருக்கிற கிளி புக்கு வந்த அன்னைக்கு நைட்டே வந்து சத்தமில்லாம வந்து இப்படி கிட்ட வந்து படுத்திருக்கு அப்படின்னா, இது அருணகிரிநாதர் இல்லாம வேற என்னவா இருக்க முடியும்? அருணகிரிநாதர் அவருடைய புக்கு கிட்டயே போய் ஆசையா படுத்திருக்காரு. புக்க பார்த்துட்டே படுத்திருக்காரு. அந்த சைடு கூட இல்ல. தல பாருங்க எங்க இருக்குன்னு பாருங்க. இது என்னன்னு சொல்றது? விட்டா இன்னொரு வாட்டி அழுதுருவேன் போல இருக்கு. இது என் லைஃப்ல மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் போடாதவங்களும் மறக்காம போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம நிறைய நிறைய சேர்ந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.